வருக்கும் வணக்கம் மகரராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி உங்களுடைய வாழ்வில் ஏழு ஜென்ம பாவம் ரத ரத சப்தமி இந்த இன்றைய தினம் மகரராசனியர்கள் இதை செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் கிடைக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாய் சுக் கிரணம் கும்பத்தில் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்னமா என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இந்த ரத சப்தமி அப்படின்னா என்ன என்பது குறித்தான புராதான கதை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ரதசப்தமி மகாபாரத போரில் அர்ஜுனனுடைய பானங்களால் அம்பு படுக்கையில் வீழ்த்தப்பட்டிருந்த பீஷ்ம பிதாமகர் தான் விரும்பும் நேரத்தில் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்ற செவ்வரத்தை பெற்ற தனக்கு இந்நேரமாகியும் அரண தேவதை தன்னை ஆலிங்கனம் செய்யவில்லையே ஏன் என்ற தன்னுடைய சந்தேகத்தை வியாச பகவானிடம் வினவிய போது அக்கிரமங்கள் செய்வது மட்டுமே பாவமல்ல இந்த அக்கிரமங்களை கண்டு வாழாவிருப்பதும் மகத்தான பாவம்தான் ஒருவர் பசுமாட்டை அடித்து துன்புறுத்தியதை கண்டும் காணாமலும் இருந்தாலும் அது பாவம் தான் துரியோதனுடைய சபையில் கலையப்பட்டபோது அந்த அநீதியை தடுக்க இருந்தும் மௌனம் சாதித்தான் அதனால்தான் இந்த பாவத்தை அனுபவிக்கின்றீர்கள் என்கின்ற இதற்கான பிரயாச்சித்தம் என்ன என பீஷ்மருடைய கேள்விக்கு விடையளித்த வியாச பகவான் தான் கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை கொண்டு இதற்கு பத்திரம் என்ற பெயர் அர்க்கம் என்றால் சூரியனுடைய சக்தி முழுவதையும் தன்னுள் கொண்டளித்தாலேயே கொண்டுள்ளதாலேயே இப்பெயர் காரணமாய் அமைந்துவிட்டது இந்த இலைகளை கொண்டு உடன் உடலில் முக்கிய இடங்களில் வைக்கப் போகின்றேன் அவ்விடங்களினால் செய்யப்பட்ட பாவங்கள் நீங்கி புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகிவிடும் பிறகு உங்கள் மனோரதம் ஈடேறிவிடும் என கூறி பீஷ்மருடைய உடலில் விலைகளை வைத்ததால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் கதிரவனை கண்ட பணி போல மறைந்தது நாமும் இன்றைய தினம் ஆண்கள் சூரிய உதயத்தின் போது ஸ்தானம் செய்யும் போது உச்சந்தலையில் இரு கண்கள் தோள்கள் மற்றும் இரு கால்களில் அச்சையுடன் கூடிய தலா ஒரு எருக்கம் இலையை வைத்து கொண்டு ஸ்தானம் செய்ய வேண்டும் பெண்கள் தலையில் வைக்கும் போது இலையுடன் மஞ்சள் பொடியும் கூடிய அச்சதையுடன் ஸ்தானம் செய்தால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்துடன் கூடிய குறைவில்லா செல்வ செழிப்பும் அடைந்து தீர்க்க சுமங்கலிகளாக வயதுள் வாழ்வாங்கு வாழ்வர் வாழ்நாள் முழுவதும் மேலும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் இந்நாளில் செய்யப்படும் தானமும் தர்மமும் உன் மடங்காக பெருகி சந்ததியினருடைய தலை செய்துவிடும் இந்த புண்ணிய தினத்தில் துவங்கும் தொழிலானது பல்கி பெருகி ஆலமரம் போல் ஆலம் விழுது போல் விரிவடையும் யோக பிராச்சத்திற்கு மிகவும் உகந்த நாள் தனி ஜாதகத்தில் ஆத்மக்காரகரான சூரிய பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலும் மாத் சந்திரன் ஆதிக்கத்தில் மற்ற கிரகங்கள் வலுவிருந்திருந்தாலும் அனைத்தையும் சூப்பர் சுப பார்வையாக செய்திடும் சக்தி படைத்த சூரிய சந்திர விரதம் இன்று ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் தீயினர் தூஷாகும் ஜாதகத்தில் பித்ருக்காரரும் லக்னத்திற்கு அதிபதியும் ஒருவரின் வீர தீர பராக்கிரமம் செல்வாக்கு சுயகௌரவம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சரீர சுகம் கண்களில் காந்தமென கவரும் ஒளி தேஜசை அருளுபவரும் ம ராவண யுக்தத்தில் சூரிய பகவானை நோக்கி ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை துதித்ததனாலேயே ராவணனை சுலபமாக வென்றார் காயத்ரி மகா மந்திரத்திற்கு இணையானதோர் மந்திரமில்லை என்பது மூதோர் வாக்கு அம்மந்திரத்திற்கு அதிபதியும் மகாபாரத யட்ச பிரசனத்தில் பஞ்சபாண்டவர்களுடைய நால்வர் மாண்டுவிட யட்சன் யுதிஷ்டனிடம் பல கேள்விகளை கொடுத்தொடுத்தான் அவற்றிற்கு சரியாக பதிலளித்தால் நான்கு சகோதரர்களையும் உயிர்ப்பிப்பதாகவும் கூற அந்த முதன் முதன்மையானதாகிய தன்னந்தனியாக சகல சஞ்சரிப்பவர் யார் ஒரே இடத்தில் வியாபித்து நிலை பெற்றிருப்பவரும் யார் என்ற கேள்விக்கு அனைத்து இடங்களிலும் சஞ்சரிப்பவனும் ஸ்தனம் இன்னும் பரமாத்ம ஸ்ரூபத்தில் நிலை பெற்று நிலையாக ஒரே இடத்தில் இருப்பவனும் சூரியனே என கூறினார் யுதிஷ்டர் அத்துணை பெருமை வாழ்ந்த சூரிய பகவான் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் சுகபோக ராஜயோக ராஜாங்க வாழ்வு வாழ்ந்திடுவார் எல்லா பாவங்களையும் அழித்திடும் அழித்திடுபவராகிய சூரிய பகவானுடைய ஜெயந்தி இன்றைய தினம் மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி செந்தாமரை எவ்வரளி கொண்டு பூஜித்தால் ஜாதகங்களில் சூரிய பகவானுடைய சுப பார்வையும் வீரியமும் அதிகரிக்கும் தோஷங்கள் விலகும் மேலும் இன்று கார்த்திகை விரதமும் கூட இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் நீங்கள் ஈரேழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நீங்கி நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் நல்ல லாபம் சுகபோக வாழ்க்கை கௌரவம் அந்தஸ்து மரியாதை அதை உத்திரபாக்கியம் பித்துக்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கும் உங்களுடைய முன் ஜென்மத்திலோ அல்லது ஏழு ஜென்மத்தில் செய்த அதாவது தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இதனால் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் ஏற்பட இருக்கும் பாவங்கள் நீங்கி அவர்களுடைய வாழ்விலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் மட்டுமில்லாமல் உங்களுடைய பாவங்கள் நீங்கி புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகி விடுவீர்கள் தெரியாமலோ உங்களுடைய வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த ரத சப்தமியான இன்றைய தினம் மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு இன்று பார்க்கும்போது சுக லாபாதிபதியான செவ்வாய் ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க இப்போது நற்பலன்கள் தரக்கூடிய ஒரு தருணமா இந்த காலக்கட்டம் அமைஞ்சிருக்குது அதோடு இவரை பார்க்கிறாரு குடும்பத்தில் ஒற்றுமை நிலவை இருக்குதுங்க சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறாருங்க செலவுகளுக்கு ஏற்ற வருமானம் உண்டுங்க நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்க இருக்கிறாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க மூன்றாம் ராகு இருப்பது எதிர்பாராத சில நற்பலன்களையும் வெற்றியையும் உங்களுக்கு தேடி குறிப்பா சுபகாரிய சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அந்த ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை ராகு உங்களுக்கு தற்போது வாங்கி தர இருக்கிறாரு வெகு காலமாக வராமல் இருந்த பல இந்த உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்பட இருக்குது கைக்கு கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்துல மீண்டும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க ராசிகள் செவ்வாயும் சூரியன் சுக்கரனும் இருப்பதால எதிர்பாராத வளர்ச்சி மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சுக்கர மங்கள யோகத்தை அதிகரித்தாலும் அதற்கான பலன் உங்களுக்கு இருக்குது செய்யும் போது எண்ணற்ற முன்னேற்றங்கள் எதிர்பாராத வளர்ச்சி பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ரத சப்தமே அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பல எண்ணல்களுக்கு இந்த ரத சப்தமியான இன்றைய தினத்துல நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு வழிபாடும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்த கொடுக்குங்க அந்த வகையில கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று அங்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு